பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் உயிர் சக்தியின் ஓட்டத்தையும் உள்ளுறுப்புகளின் இயக்கத்தையும் மூன்று வித சுழற்சிகள் மூலம் அறிய முடியும். ஒன்று ஆக்கச்சுற்று, இரண்டு கட்டுப்பாட்டு சுற்று, மூன்று அழிக்கும் சுற்றுக்கள். ஆக்கச்சுற்று என்பது உருவாக்கத்திற்கு துணைபுரியும் சுற்று ஆகும். பஞ்சபூதங்களில் ஒரு மூலகம் இன்னொரு மூலகம் உருவாக துணையாக இருப்பதையும் அதே மூலகம் இன்னொரு மூலகத்திலிருந்து உருவாகி இருப்பதுமான இரட்டை தன்மையுடைய இயக்கத்தை இச்சுழற்சி மூலம் உணரலாம். இந்த படத்தில் காட்டியுள்ளது போல் நெருப்பு சக்தியிலிருந்து நிலம் உருவாகிறது, நிலசக்தியிலிருந்து காற்று உருவாகிறது, காற்று சக்தியிலிருந்து நீர் உருவாகிறது, நீர் சக்தியிலிருந்து மரம் உருவாகிறது, மர சக்தியிலிருந்து மீண்டும் நெருப்பு உருவாகிறது. இந்த சுழற்சி முறை நடைபெற்று கொண்டே இருக்கும். நெருப்பிலிருந்து நிலம் உருவாகுவதால் நாம் நெருப்பை இவ்விடத்தில் தாய் என்றும் நிலத்தை சேய் என்றும் சொல்கிறோம். அதேபோல் நிலசக்தியிலிருந்து காற்று உருவாவதால் நிலம் தாய், காற்று சேய். இதேபோல் மரசக்தியிலிருந்து மீண்டும் நெருப்பு உருவாகிறதுனால் மரம் தாய், நெருப்பு சேய். அடுத்ததாக கட்டுப்பாட்டு சுற்று. ஒரு மூலகம் சரியான அளவில் சக்தியை கொண்டிருக்க வேண்டுமானால் பிற மூலகங்களும் தன் அளவில் மீறாமல் இருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு மூலகத்தையும் அளவு மீறாமல் கட்டுப்படுத்த இன்னொரு மூலகம் பயன்படுகிறது. இக்கட்டுப்பாட்டு சுற்று தன்னிடமிருந்து சக்தி பெற்று இயங்கும் சேய் மூலகத்தை காப்பதற்காக தாய் மூலகத்தின் செயலே ஆகும். உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் நம்ம நெருப்பு மூலகம் தன்னுடைய சக்தியை கொடுத்து நிலத்தை உருவாக்குகிறது. நிலம் தன் சக்தியை காற்றுக்கு கொடுக்கிறது. இது இயற்கையான சுழற்சியாகும். இதில் நெருப்பிடமிருந்து நிலம் சக்தி பெறுகிறது. நிலம் காற்றுக்கு சக்தி கொடுக்கும் போது காற்று அதிக அளவில் சக்தியை உறிஞ்சிவிட்டால் அதன் தாயான நிலம் சீர்கேடு அடையும். இந்த சீர்கேட்டை தடுப்பதற்காக நெருப்பு தன் சக்தியை நிலத்திற்கு கொடுக்கும் அதே வேளையில் நிலத்திலிருந்து சக்தி பெறும் காற்றை கட்டுப்படுத்துகிறது. இப்படி கட்டுப்படுத்துவதால் காற்று அதிக அளவில் நிலத்தின் சக்தியை உறிஞ்சாமல் சீராக இயங்க நெருப்பு துணை நிற்கிறது. இப்படி ஒவ்வொரு மூலகமும் இன்னொரு மூலகத்திற்கு உருவாகும் சேயாகவும் இன்னொரு மூலகத்திற்கு சக்தி அளிக்கும் தாயாகவும் சேயை காக்க இன்னொரு மூலகத்தை கட்டுப்படுத்தும் மூலமாகவும் இருக்கிறது. இயல்பாக இயங்கும் மூலக பகிர்வு இயக்கம் எதிர்வினையாற்றும் போது ஒன்று இன்னொன்றை சீர்கெடுக்கிறது. இதற்கு பெயர் நாம் அழிவு சுற்று எனப்படும். இவ்வகையான சீர்கேட்டை ஏற்படுத்தும் அழிவு சுற்று இரண்டு விதங்களில் ஏற்படுகிறது. ஒன்று ஆக்க எதிர்வினை சுற்று, மற்றொன்று கட்டுப்பாட்டு எதிர்வினை சுற்று. ஆக்க எதிர்வினை சுற்று என்பது பஞ்சபூத தத்துவத்தின்படி ஆக்க சுற்றில் நிகழும் எதிர்வினை சுழற்சியை ஆக்க எதிர்வினை சுற்று என்று அழைக்கிறோம். உதாரணமாக நாம் ஆக்க சுற்றில் நெருப்பு நிலத்தை தருகிறது. ஆனால் எதிர்வினை சுற்றில் நிலம் நெருப்பை அளிக்கிறது. இதேபோல் நிலம் காற்றை தருகிறது, காற்று நிலத்தை அளிக்கிறது.
இவ்வாறு ஒவ்வொரு சேயும் தாயை அழிக்க முற்படும் போது அதை நாம் ஆக்க எதிர்வினை சுற்று என்று அழைக்கிறோம். அதே போல் கட்டுப்பாட்டு எதிர்வினை சுற்றில் கட்டுப்படுத்தும் நிகழ்வில் எதிர்வினை ஏற்படும் போது ஒன்று இன்னொன்றை சீர்கெடுக்கிறது. இது கட்டுப்பாட்டு எதிர்வினை சுற்று எனப்படும். ஒரு மூலகம் தன் சேய் மூலகத்தின் நலனுக்காக இன்னொரு மூலகத்தை கட்டுப்படுத்துகிறது. அப்படி கட்டுப்படுத்தப்பட்ட மூலகம் தன் மேல் கட்டுப்பாட்டை ஏவிய மூலகத்தை சீர்கெடுக்கிறது. உதாரணமாக நெருப்பு காற்றை கட்டுப்படுத்தும். இப்போது நெருப்பின் கட்டுப்பாட்டால் காற்று நெருப்பை கட்டுப்படுத்த முயல்கிறது. இந்நிலை காற்றை கட்டுப்படுத்தும் முயற்சியில் நெருப்பும், நெருப்பை கட்டுப்படுத்தும் முயற்சியில் காற்றும் சீரடைகிறது. இதுவே கட்டுப்பாட்டு எதிர்வினை சுற்றாகும். இவ்வாறு பஞ்சபூதங்கள் ஐந்து விதமான தனித்தனியான மூலகங்களாக இருந்தாலும் ஒவ்வொரு மூலகத்திலும் ஐந்தின் கலவையும் மறைந்திருக்கிறது. உதாரணமாக காற்று என்ற ஒரு மூலகத்தன்மை மேலோங்கியும் பிற மூலகங்களான நீர், நெருப்பு, மரம், நிலம் போன்ற மூலகத்தன்மைகள் மறைவானதாகவும் காணப்படுகின்றன. இதே காற்று மூலகத்தில் நெருப்பின் தன்மை தன் அளவை விட மேலோங்குகிற போது வெப்பக்காற்றாக மாறுகிறது. காற்று மூலகத்தில் நீரின் தன்மை மேலோங்குகிற போது குளிர்காற்றாக மாறுகிறது. நிலம் மூலகத்தில் நெருப்பு மிகுந்தால் வறண்ட நிலமாகவும், நீர் மிகுந்தால் ஈர நிலமாகவும் மாற்றம் பெறுகிறது. இப்படி ஒவ்வொரு மூலகமும் தன் அளவில் மீறுகிற போது பஞ்சபூதங்களின் இயல்புத்தன்மை சீர்கெடுகிறது. இப்படி பஞ்சபூதங்களுடைய ஐந்து மூலகங்களையும் பிரபஞ்சத்தை இயக்குவது போலவே இந்த செயல்கள் சுற்றுக்கள் அனைத்தும் நாம் ஏற்கனவே பட்டியலிட்டுள்ள ஒவ்வொரு மூலகத்திற்குள்ள உள்ள உள்ளுறுப்புகளில் நடைபெற்று கொண்டே இருக்கிறோம். இந்த தன்மைகள் அனைத்தும் உள்ளுறுப்புகளிலும் பிரதிபலிக்கும். நாம் எதற்காக நம்மளுடைய உள்ளுறுப்புகளை பஞ்சபூத சக்திகளுடன் தொடர்பு, அதாவது அந்த உறுப்பிற்கும் பஞ்சபூத சக்திக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வி நமக்கு மனதில் தோன்றும். ஒரு சில உதாரணங்கள் மூலம் நாம் இதை அறிந்து கொள்ளலாம். பூமியில் மரத்தினுடைய வேலை என்ன? அசுத்தமடைந்த நச்சுக்காற்றை உட்கிரகித்து மனித சுவாசத்திற்கு தேவையான நல்ல காற்றாக மாற்றி வெளியேற்றுகிறது மரம். நச்சுக்களை அகற்றுதல், அதாவது டீடாக்சிஃபிகேஷன் தான் மரத்தின் முக்கியமான பணி. இதே வேலையை தான் உடலில் கல்லீரலும் பித்தப்பையும் செய்கின்றன. இரத்தத்தில் கலந்துள்ள நச்சுப் பொருட்களை நீக்குகின்றன. இந்த பூமியின் தன்மை என்ன? அடக்கி வைக்கப்பட்ட ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. தனக்குள் போடப்படும் பொருட்களை தன்மயமாக்குகிறது. ஒரு விதை போடப்பட்டால் அதை தன்மயமாக்கி அதன் ஆற்றலை செடியாக வெளிப்படுத்துகிறது. இதே வேலையை தான் மண்ணீரலும் இரைப்பையும் செய்கிறது. உணவை ஜீரணித்து சக்தியை பிரித்தெடுக்கிறது. அதே போல் நெருப்பின் வேலை அதன் வெப்பத்தை பரவ செய்வதாகும். வெப்பத்தின் மூலம் பொருட்களை சிதைக்கும். நம் உடலில் உள்ள நெருப்பு இதயமும் சிறுகுடலும். இதயம் இரத்த ஓட்டம் மூலம் உடல் வெப்பத்தை பரவ செய்கிறது. சிறுகுடல் உணவை சிதைத்து ஆற்றலை கிரகிக்கிறது. இப்படி ஒவ்வொரு பஞ்சபூத சக்திக்கும் அது தொடர்புடைய உறுப்பிற்கும் உள்ள ஒற்றுமையை சிந்தித்து நாம் உணர்ந்தால் இந்த உடலின் முழுமையான இயக்கத்தை எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
அட்டவணையில் காட்டப்பட்டுள்ள உள்ளுறுப்புகளுக்கு தனித்தனியான பணிகள் கிடையாது. பஞ்சபூத சக்திகளின் பணிகளையே உள்ளுறுப்புகள் இணைந்து நிறைவேற்றுகின்றன. ஒரு உள்ளுறுப்பு பஞ்சபூத பணிகளை நிறைவேற்றுவதில் தொய்வு ஏற்படும் போது அதே தன்மையுள்ள இன்னொரு உறுப்பின் மூலம் தம் பணிகளை பஞ்சபூதங்கள் நிறைவேற்றிக் கொள்கின்றன. ஒவ்வொரு உள்ளுறுப்பும் தேவையான உணவை பெறுவதும் கழிவுகளை வெளியேற்றுவதுமான பொது வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றன. தன்னுடைய சுருங்கி விரியும் தன்மையின் மூலம் இந்த அடிப்படை வேலைகளை செய்வதோடு பஞ்சபூதங்களுக்கான பணிகளையும் செய்கின்றன. ஒவ்வொரு உள்ளுறுப்பும் தனித்தனியான சக்தி நாளங்களை கொண்டிருக்கின்றன. அதாவது சக்தி ஓட்டப்பாதை அல்லது மெரிடியன் அல்லது சேனல்ஸ் என்று நாம் கூறுவோம். இந்த சக்தி நாளங்கள் செல்கின்ற பகுதியில் அமைந்துள்ள எல்லா உறுப்புகளுக்கும் சக்தியை அளித்தபடியே செல்கின்றன. மனித உடலில் மொத்தம் 361 அக்குபஞ்சர் புள்ளிகள் அனைத்து சக்தி ஓட்ட பாதைகளிலும் அமைந்துள்ளன. இந்த அட்டவணையில் காட்டியுள்ளபடி நெருப்பு மூலகத்திற்கு, அதாவது ஃபயருக்கு, அதன் குளிர்ச்சி உறுப்பான பெரிகார்டியம் இதய மேலுறைக்கு 9 புள்ளிகளும், அதனுடைய வெப்ப உறுப்பான ட்ரிபிள் எனர்ஜைசர் மூவெப்ப மண்டலம் அதற்கு 23 புள்ளிகளும், நெருப்பு மூலகத்தின் மற்றொரு குளிர்ச்சி உறுப்பான ஹெச்டி அதாவது ஹார்ட் இதயத்திற்கு 9 உறுப்புகளும், அதனுடைய வெப்ப உறுப்பான ஸ்மால் இன்டெஸ்டைன் சிறுகுடலுக்கு 19 புள்ளிகளும், நிலமூலகத்தின் குளிர்ச்சி உறுப்பான ஸ்ப்ளீன் மண்ணீரலுக்கு 21 புள்ளிகளும், அதனுடைய வெப்ப உறுப்பான ஸ்டமக் இரைப்பைக்கு 45 புள்ளிகளும், அதே போல் காற்று, நீர், மரம் ஆகிய மூலகங்களுக்கு அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள எண்ணிக்கையின் அடிப்படையில் குளிர்ச்சி உறுப்புக்கும் வெப்ப உறுப்புக்கும் புள்ளிகள் அமைந்துள்ளன. இதை தவிர எக்ஸ்ட்ராடனரி வெசல் என்ன கன்செப்ஷன் வெசல் அதற்கு 24 புள்ளிகளும், கவர்னிங் வெசல் அதற்கு 28 புள்ளிகளும், மொத்தமாக 361 புள்ளிகள் உள்ளன. நம்ம இந்த 361 புள்ளிகளும் கண்டிப்பாக நினைவில் வச்சுக்கணும்னா நமக்கு அது அவசியம் இல்லை. நம்ம ட்ரீட்மெண்ட் சிகிச்சைக்கான புள்ளிகள் மொத்தம் 65 மட்டுமே. ஒவ்வொரு உறுப்புடைய சக்தி ஓட்ட பாதையிலும் 5 கட்டளை புள்ளிகள் அமைந்துள்ளன. ஆக 12 உள்ளுறுப்புகளுக்கும் மொத்தம் 60 புள்ளிகள். அதே போல் கன்செப்ஷன் வெசலில் ஒரு 5 புள்ளிகள், மொத்தம் 65 புள்ளிகள் மட்டுமே சிகிச்சைக்கான புள்ளிகள். ஒருவருக்கு எந்த விதமான மூலகம் சீர்கேடு அடைந்துள்ளது என்பதை பொறுத்து நாம் சிகிச்சைக்கான புள்ளிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு இந்த அட்டவணை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த 65 புள்ளிகளும் அதற்கும் இடையில் ஒன்றுக்கொன்று ஒப்பான புள்ளிகளும் உண்டு. அட்டவணையில் காட்டியுள்ள ஃபயர் ப்ளஸ் வுட் PC9 என்ற புள்ளியும் HT9 என்ற புள்ளியும் அதுபோல் வுட் ப்ளஸ் ஃபயர் என்ற LR2 என்ற புள்ளியும் சமமானது தான். சிலருக்கு ஒரு மூலகம் மட்டும் சீர்கட்டி இருக்கும், சிலருக்கு ஒன்றிற்கும் மேற்பட்ட மூலகங்கள், சில நேரங்களில் 5 மூலகங்களுமே சீர்கட்டியிருக்க வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு வகைக்கும் புள்ளிகளை தேர்ந்தெடுக்க சில வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்படுகின்றன. அதை நாம் பின்வரும் காணொலியில் காண இருக்கிறோம். இந்த 65 புள்ளிகளில் ஈக்குவலண்ட் பாயிண்ட்ஸ் என சொல்லப்படும் 11 புள்ளிகளை தேர்ந்தெடுத்து நினைவில் வைத்து கொண்டாலே போதுமானது. உதாரணமாக இந்த அட்டவணையில் காட்டியுள்ள ஃபயர் ப்ளஸ் வுட்டும் வுட் ப்ளஸ் ஃபயரும் சமமான புள்ளிகள் தான். அதே போல் எர்த் ப்ளஸ் வாட்டரும் வாட்டர் ப்ளஸ் எர்த்தும் சமமான புள்ளிகள் தான். இந்த புள்ளிகளுடைய அமைவிடங்கள், அந்த புள்ளிகளை தூண்டும் முறை ஆகியவையெல்லாம் நாம் பின்வரும் காணொலியில் காண இருக்கிறோம். சில மூலங்களினுடைய புள்ளிகள் கைகளிலும், சில மூலகங்களினுடைய அந்த கமாண்டிங் பாயிண்ட்ஸ் கட்டளை புள்ளிகள் கால்களிலும் இருக்கின்றன. உதாரணமாக நெருப்பு மற்றும் காற்று மூலங்களின் புள்ளிகள் கைகளிலும், நிலம், நீர், மரம் ஆகிய மூலங்களின் புள்ளிகள் கால்களிலும் இருக்கின்றன. ஒருவருக்கு நீர் மூலகம் மட்டுமே சீர்கட்டி இருக்கிறது என்று நாம் கண்டுபிடித்தால் அவருக்கு வாட்டர் ப்ளஸ் வாட்டர் என்ற புள்ளியை தூண்ட வேண்டும். இந்த அட்டவணையில் காட்டியுள்ளபடி KI10 என்ற புள்ளியை தூண்ட வேண்டும். அல்லது வாட்டர், அதாவது நீருக்கு தாய்மூலகமான காற்றில், அதாவது ஏர் ப்ளஸ் வாட்டர் என்ற புள்ளியை, அல்லது வாட்டர் ப்ளஸ் ஏர் என்ற புள்ளியை தூண்ட வேண்டும். சிலருக்கு 2 மூலகங்கள் சீர்கட்டி இருக்கும். உதாரணமாக எர்த்து மற்றும் வாட்டர் சீர்கட்டி இருந்தால் எர்த் ப்ளஸ் வாட்டர் அல்லது வாட்டர் ப்ளஸ் எர்த் என்ற புள்ளியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல் 3 மூலகங்கள் சீர்கட்டியிருந்தால் அல்லது 4 மூலகங்கள் சீர்கட்டியிருந்தால் அல்லது 5 சீர்கட்டியிருந்தால் எப்படி புள்ளிகளை தேர்ந்தெடுப்பது என்பதற்கு வழிகாட்டு முறைகள் உள்ளன. அதை நாம் பின்வரும் காலங்களில் நாம் காணலாம். மீண்டும் நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.